Hello friends, welcome to our channel. நாம இப்ப கேட்க போறது எழுத்தாளர் ரதி அவர்களின் ருத்ரனின் உயிர் ரோஜா. கதையின் குரலாக நான் உங்கள் ஸ்ரீ. வாங்க கதைக்குள்ள போகலாம். ருத்ரனின் உயிர் ரோஜா அத்தியாயம் இருபத்தி ஆறு. தீரன் நீங்க நினைப்பது போல ரவுடியோ அடியாளோ கிடையாது. தீரன் யார் தெரியுமா? அகர Dheeran, I P S of police, Chennai city. டிஷும் டிஷும் டிஷும், சும்மா துப்பாக்கி சத்தங்க, கண்டுக்காதீங்க, ஒரு கெத்தா இருக்கும்ல, அதுக்கு தான். இதை கேட்டதும் கீர்த்தியும் ரோஜாவும் ஒருத்தரை ஒருத்தர் அதிர்ச்சியாக பார்த்து கொண்டனர். ஆமா கீர்த்தி, நீங்க எல்லோரும் தவறாக நினைப்பது போல அவன் அடியாளோ ரவுடியோ கிடையாது. ஒரு நேர்மையான போலீஸ் தான் தீரன். நான் சில வருடங்களுக்கு முன்பு கார்ல போயிட்டு இருக்கும் போதுதான் ஒரு பெண் ஒருவனோட காதல நிராகரிச்சதால அந்த பெண்ணோட முகத்துல ஆசிட் ஊத்த அவன் முகத்தை நாஸ்தி செய்வதற்காக நெருங்கிட்டு இருந்தான் அவன். அந்த நேரம் அந்த சம்பவம் என் கண்ணுல பட்டு நானும் அந்த பெண்ணை காப்பாத்தணும்னு நினைச்சு நெருங்குற சமயம் அப்போ அந்த பெண்ணோட அந்த பெண் மீது ஆசிட் ஊத்த வந்தவன் தொடையில துப்பாக்கியால தொலைக்கப்பட்டிருந்துச்சு. அப்போதுதான் நான் சுட்டு அப்போதுதான் நான் சுட்டது யாருன்னு பார்க்க அங்கே தீரன் நின்னுட்டு இருந்தாங்க. அதுதான் எங்களோட முதல் சந்திப்பு. பிறகு விசாரிச்ச போதுதான் தெரிஞ்சது அவன் ஒரு நேர்மையான போலீஸ் அதிகாரின்னு. அப்போ என் லட்சியத்திற்கும் ஒரு நேர்மையான ஆள் தேவைப்பட்டது. அதற்காக நானே சென்று நேர்ல போய் தீரனை சந்திச்சு என்னை பத்தி அறிமுகம் செஞ்சுக்கிட்டேன். அதற்கு பிறகு என் லட்சியத்துக்காக அவனை நான் பயன்படுத்திக்கிட்டேன். அதுல இருந்துதான் எங்களோட நட்பு தொடங்கியது. எந்த ஒரு நல்லவர்களையும் நாங்க இதுவரைக்கும் கொன்னது கிடையாது. எங்களோட தண்டனை எல்லாம் தீயவர்களுக்கு மட்டுமே. அதுக்கு பிறகு என் பவரை வச்சு அவனை காக்கி உடை அணியாம எல்லா இடங்களிலும் சாதாரண மனுஷனா நடமாட விட்டு தவறு செய்பவர்களை தண்டிக்க ஆரம்பிச்சோம். இன்று வரை இதுதான் நடந்தது கீர்த்தி என ஒவ்வொன்றாக பெண்கள் இருவருக்கும் விளக்கமாக கூறினான் தேவ். உன் வீட்டுல கேட்டா தைரியமா சொல்லு, அவன் போலீஸ்காரன்னு என்று கூடி முடிக்க தீரனோ கற்சிலையாக நின்றிருந்தான். கீர்த்தி தீரன் அருகில் சென்றவள், தீரா என்னை மன்னிச்சிடு, நான் உன்னை தவறா நினைச்சிட்டேன். எப்போதும் நான் உன்னை விரும்ப ஆரம்பிச்சிட்டேன். நீ போலீஸா இல்லாம சாதாரணமா ஒரு வேலை செஞ்சிருந்தா கூட என் வீட்டுல நான் பேசியிருப்பேன். இப்போ உண்மை தெரிஞ்சதும் தான் நான் உன்னை ஏத்துக்கிட்டதா தவறா நினைச்சுக்காத என அவள் கூறி முடிக்கும் முன் அவன் அவளை இறுக அணைத்திருந்தான். அவளுக்கும் அவன் செயலில் திகைத்தாலும் ஆதரவாக அவனை அணைத்துக் கொண்டாள். எனக்கு உன் சூழ்நிலை புரியுது கீர்த்தி, இப்போ சந்தேகம் தீர்ந்துருச்சுல்லவா, நம்ம நாளைக்கே கல்யாணம் பண்ணிக்கலாமா என்று கேட்க வேண்டாம் என இருபுறமும் தலையசைக்க அங்கிருந்தவர்கள் அனைவரும் அதிர்ச்சியாக கீர்த்தியை பார்க்க இன்னைக்கே கல்யாணம் பண்ணிக்கலாம் என கூறினாள். அதை கேட்டு தீரன் உட்பட அனைவரும் சிரிக்க தொடங்கினர். ரோஜா தீரனிடமிருந்து கீர்த்தியை பிரித்து ரோஜாவும் கீர்த்தியை அணைத்துக் கொண்டாள்.
ஒரு வாரம் சென்றிருந்த நிலையில் தீரன் கீர்த்தி திருமணம் வெறு வெகு விமர்சையாக தேவ் ரோஜா தலைமையில் கீர்த்தியின் கழுத்தில் தீரன் மூன்று முடிச்சிட்டு தன் மனைவியாக்கி கொண்டான். பிறகு தீரனின் அம்மாவிடமும் கீர்த்தியின் அப்பா அம்மாவிடமும் ஆசீர்வாதம் பெற்றவர்கள் அடுத்ததாக தேவின் காலில் விழப்போகும் சமயம் இருவரையும் தேவ் தடுத்து அவர்களை பாசத்தால் அணைத்து கொண்டான். பிறகு அவர்கள் கையில் ஒரு உயில் பத்திரத்தை திணித்தான் தேவ். அது என்ன என்று தீரன் பார்க்க ஒரு பெரிய வீட்டின் பத்திரமாக இருந்தது. புரியாமல் தேவை தீரன் பார்க்க, தீரா, என்ன நீ உண்மையிலேயே அண்ணனா நினைச்சா எந்த கேள்வியும் கேட்காம இதை வாங்கிக்கோ என தேவ் கட்டளையாக கூற தேவின் வார்த்தைக்கு மறுப்பு தெரிவிக்காத தீரனும் அதை பெற்றுக் கொண்டான். ரோஜா தீரனிடம், அண்ணா, இனிமே நீங்களும் உங்க கீர்த்தியும் இந்த வீட்டுல தான் வசிக்கணும் என அன்பு கட்டளை விடுக்க கீர்த்தியும் தீரனும் ஒன்று சேர்ந்து கண்கள் கலங்க அவர்களுக்கு நன்றி கூறி தலையசைத்தனர். நடக்க வேண்டிய சம்பிரதாயம் எல்லாம் முடிந்த பிறகு புதுமண தம்பதியர்களை புது வீட்டில் விட்டுவிட்டு மேரியம்மாவை பார்ப்பதற்காக ரோஜாவும் தேவும் ஆசிரமத்தை நோக்கி சென்றனர். மேரியம்மாவையும் தீரன் திருமணத்திற்கு அழைப்பு விடுத்திருந்தான் தான். ஆனால் அவரின் உடல்நிலை இப்படி இருக்க சரியில்லாமல் போய்கொண்டிருப்பதால் இந்த திருமணத்திற்கு மேரியம்மா வரவில்லை. ரோஜா மேரியம்மாவிற்கு சாதாரணமாகத்தான் உடல்நிலை சரியில்லை என நினைத்தாள். உண்மையான காரணம் மட்டும் தெரிந்தால் தன் அம்மாவால் தாங்க இயலாது என தேவ் இதுவரை அவளிடம் கூறிக்கொள்ளவில்லை. ரோஜா காரில் வருவது என்றால் இப்போதெல்லாம் டிரைவரை ஓட்ட விடாமல் இவனே வண்டி ஓட்ட செய்தான். அப்படி போய்க் கொண்டிருந்த வேளையில் திடீரென மழை பெய்ய தொடங்கியது. அந்த மழையை ஆரம்பத்தில் ரசிக்க தொடங்கியவள் சிறிது நேரத்தில் தன் கணவரிடம், ருத்ரா, மழையில நனையணும் போல ஆசையா இருக்கு என தன்னுடைய விருப்பத்தை அவனிடம் கூற ஆள் அரவமில்லாத இடத்தில் அவனும் வண்டியை நிறுத்தினான். ரோஜாவை கண்ணிமைக்காமல் பார்த்தவன் என்ன நினைத்தானோ சரி என தலையசைத்து, அம்மோ வா, ரெண்டு பேரும் நனையலாம் என சொன்னதும் ரோஜா சந்தோஷத்தில் துள்ளி குதித்தாள். காரிலிருந்து இறங்கியவர்கள் மழையில் நனையத் தொடங்கினர். அந்த கொட்டும் மழையில் தன்னவள் சிறு குழந்தை போல் துள்ளி துள்ளி ஆடிக்கொண்டே நனைவதை பார்த்து ரசித்துக் கொண்டிருந்தான் அந்த ஆறடி ஆண்மகன். திடீரென பலமாக இடியொன்று இடிக்க அதில் பயந்தவள் தன்னவனை இறுக்கமாக கட்டிக்கொண்டாள். அச்செயலில் தன் வசம் இழந்தவன் அவளை இறுக்கமாக அணைத்துக் கொண்டு அவள் மேனி முழுவதும் தன் கைகளை படர விட்டிருந்தான். ரோஜா அப்போது நிமிர்ந்து அவன் கண்களை பார்க்க தாபத்தோடும் ஏக்கத்தோடும் தன்னை பார்ப்பதை அவள் கண்டு கொண்டாள். சற்றும் தாமதிக்காமல் இருவரின் இதழையும் பொறித்து கொண்டனர். அந்த நேரத்தில் அந்த முத்தம் இருவருக்குமே தேவையாக இருந்தது. இதழை ருசித்தவன் உணர்வுகள் இன்னும் அடங்காமல் இருக்க அவளை இடையில் கை வைத்து மேலும் மேலும் தனக்குள் அவளை புகுத்து கொண்டான்.
ருத்ரா, மேரி அம்மாவை பார்க்க போனோன்னு சொன்னீங்களே என ஞாபகப்படுத்த அவன் காதில் அது விழுந்தாலும் விழாததை போல் அவள் மேல் இருக்கும் காதலோடு கலந்த மோகத்தில் அவன் வேலையை மட்டுமே செய்து கொண்டே இருந்தான். ஆனாலும் தன்னவள் சொல்லியும் நாம் அந்த அவள் வார்த்தைக்கு மரியாதை கொடுக்க வேண்டும் என எண்ணி படார் என அவளை விட்டு விலகி நின்றான் தேவ். தலையை அளந்த கோதி தன்னை சமன் செய்து கொண்டவன் ரோஜாவின் கைகளை பிடித்து போலா அம்மோ என காரில் அமர வைத்து தானும் அமர்ந்து காரை ஓட்ட ஆரம்பித்தான். தன்னை பார்க்க வந்திருந்த ரோஜாவின் முகத்தில் குடியிருந்த சந்தோஷத்தை பார்த்து மிக மிக மகிழ்ச்சி கொண்டார் மேரி. மேரியம்மா, ஏன் உங்களுக்கு உடம்பு அடிக்கடி சரியில்லாம போயிட்டே இருக்கு? எனக்கு பயமா இருக்கு, வாங்க உடனே மருத்துவர்கிட்ட போயிட்டு வரலாம் என எவ்வளவோ ரோஜா கூறியும் மேரி அதை மறுத்து விட்டாள். எனக்கு ஒண்ணும் இல்ல ரோஜா, கவலை கொள்ளாத, வயசாகிறது இல்லையா? மேரியம்மா, எங்களோட நீங்களும் வந்துருங்களேன், நம்ம எல்லாரும் ஒரே வீட்டுல ஒன்னா இருப்போம் என ரோஜா சொல்ல, நான் உன்னோட வந்துட்டா இந்த குழந்தைகளை யார் பாத்துக்கிறது ரோஜா, நான் உயிரோடு இருக்கிற வர இந்த இடத்தை விட்டு வரமாட்டேன் என ஆணித்தரமாக கூறினார். தேவ் மேரி அம்மாவை நலம் விசாரித்த பின்பு இருவரும் கிளம்பும் சமயம் அங்கே வந்தான் டேவிட். ரோஜாவிற்கு திருமணமாகிவிட்டது என மேரி அம்மா ஒரு நாள் கூறியதும் அவர் முன்பு சந்தோஷப்படுவதைப் போல் நடித்துவிட்டு அவர் உள்ளே போனதும் மிகவும் ஆக்ரோஷமாக, எனக்கு கிடைக்காத நீ யாருக்கும் கிடைக்க கூடாது ரோஜா என தனக்குள் சொல்லி கொடூரமாக சிரித்து கொண்டான். இப்போது ரோஜாவை வேறு பார்த்து விட்டதால் அவள் அழகு மேலும் மேலும் அவனை பைத்தியம் பிடிக்கச் செய்தது. மேரி அம்மா முன்பு ரோஜாவை பொய்யாக நலம் விசாரித்து விட்டு வெளியே சென்றான். ஆனால் தேவிற்கு மட்டும் டேவிட்டின் பார்வையில் ஏதோ தவறு இருப்பது புரிந்துவிட்டது. பல கெட்டவர்களை பார்த்தவன் தேவ், அவனுக்கு தெரியாதா யார் நல்லவன் யார் கெட்டவன் என்று? தன் ரோஜாவிற்கு டேவிட்டால் ஏற்பட போகும் ஆபத்து மட்டும் தேவ் அறிந்திருந்தால் ரோஜாவை இந்த நிமிடமே டேவிட்டை இந்த நிமிடமே கொன்று புதைத்திருப்பான். அத்தியாயம் இருபத்தி ஏழு. உம் அன்னைக்கே எயிட்டீன் பிளஸ் போட்டாச்சு, அப்போ இன்னைக்கு ஒரு டுவெண்ட்டி பிளஸ் போட்டு வைப்போம். என் செல்லங்களா, இருபது வயசுக்கு கம்மியா இருக்கிறவங்க ஓடியே போயிருங்க. ரோஜாவை எப்படி அடைவது என டேவிட் பலமாக யோசித்துக் கொண்டு இருந்தான். சிறிது காலமாக தேவை பற்றி நன்றாக அறிந்து வைத்திருந்தான் டேவிட். எப்படி தேவை தாண்டி ரோஜாவை கடத்தி வருவது என யோசித்தவனுக்கு ஒரு யோசனை கூட புலப்படவில்லை. பெரிய பெரிய ஜாம்பவான்களையே தேவ் கொன்று இருக்கிறான். அப்படி இருக்க நான் எல்லாம் எம்மாத்திரம் என அவன் சில கணம் யோசித்தானோ அடுத்த நிமிடமே அவனின் கெட்ட புத்தி அவனை தவறாக யோசிக்க வைத்தது. இல்ல, எனக்கு ரோஜா வேணும், அவளோடு எப்படியாவது ஒரு நாளாவது வாழ்ந்து விடணும் என கத்தியவன் தேவை தாண்டி எப்படி ரோஜாவை கடத்துவது என திட்டம் போட்டு கொண்டிருந்தான். டேவிட் யாரை பற்றி நினைத்து கொண்டிருந்தானோ அவனோ தன் மனைவிக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி கொடுக்க வேண்டும் என எண்ணி எங்கு செல்கிறோம் என்று கூட சொல்லாமல் ஒரு இடத்திற்கு காரில் அழைத்து சென்று கொண்டிருந்தான்.
ருத்ரா, நம்ம எங்க போறோம் என ரோஜா கேட்க, அம்மோ இன்னும் கொஞ்ச நேரத்துல நீயே தெரிஞ்சுக்குவ, அதுவரை என்னை எதுவும் கேட்காத என அவன் அவளிடம் சிரித்து கொண்டே கூறினான். அதற்கு மேல் அவள் எதுவும் கேட்கவில்லை. போகும் வழியில் கவனம் செலுத்தினாள். தேவ் முதன் முதலில் தங்கியிருந்த வீடு வரவே ரோஜாவின் முகத்தில் சந்தோஷமும் குடிக்கொண்டது. மாட மாளிகை போல் வீட்டில் ரோஜா இருந்தாலும் இந்த வீட்டில் நினைவு எப்போதுமே அவளுக்கு இருந்து கொண்டே இருந்தது. அப்போது தேவின் அருகில் வந்தவள் அவனை சந்தோஷத்துடன் அணைத்து கொண்டவள், ருத்ரா, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், இந்த வீட்டுக்கு வரவே மாட்டோமான்னு தினத்துணை ஏங்கி இருக்கேன் என அவள் கூறிக்கொண்டே போக, அம்மோ இன்னும் நான் உனக்கு சர்ப்ரைஸ் குடிக்கவே இல்லை என கூறியவனை புரியாமல் பார்த்து கொண்டிருந்தவளை கைப்பிடித்து வீட்டுக்குள் அழைத்து சென்றவன் அவள் முன் ஒரு பத்திரத்தை நீட்டினான். அம்மோ, இனிமே இது நம்ம வீடு, நீ எப்போ வேண்டுமானாலும் இங்க வந்து இருக்கலாம். என் உயிரானவ ஒண்ணு கேட்டு என்னால எப்படி இல்லைன்னு சொல்ல முடியும்? அவளுக்கு பேச்சே வரவில்லை. சாதாரணமாக இந்த வீட்டை பற்றி பேசியதற்கே தனக்காக சொந்தமாக வாங்கிவிட்டானே என அவன் அன்பை நினைத்து மகிழ்ச்சி கொண்டாள். அவன் பெரிய பங்களாவை வாங்கியிருக்கிறேன் உனக்காக என்று சொல்லியிருந்தால் கூட அவளுக்கு இவ்வளவு மகிழ்ச்சி இருக்குமா என தெரியவில்லை. ஆனால் உண்மையாகவே அவன் செய்தது அவளுக்கு சந்தோஷத்தை அள்ளி கொடுத்தது. முதன் முதலில் வாழ்ந்த வீடல்லவா, எப்படி சந்தோஷம் இல்லாமல் போகும்? அவன் அருகில் வந்தவள் என்ன நினைத்தாலோ கண்களில் கண்ணீர் நிறைந்து அவன் நெஞ்சிலேயே தஞ்சம் கொண்டு அழுது கரைந்தாள். அம்மோ, எதற்காக அலற? முதல்ல என்ன பாரு, என்ன பாருடி என அவள் சொல்லிற்கு மதிப்பு கொடுத்தவள் அவனை ஏறிட்டு பார்க்க, ஏண்டி அலற? நீ அழுதா என்னால தாங்கிக்க முடியாதுன்னு உனக்கு தெரியாதா? இந்த வீடு எனக்கு ஒரு விஷயமே இல்ல உன் அன்புக்கு முன்னால, தயவு செஞ்சு அழாதடி என அவன் சொன்ன பிறகுதான் அழுகையை கட்டுப்படுத்தினாள். அவனிடமிருந்து விலகும் சமயம் அவள் கையை இறுக்கமாக பிடித்து இழுத்து அணைத்தவன், உன்னை அழக்கூடாதுன்னு தான் சொன்னேனே தவிர என்னை விட்டு போன்னு சொல்லவே இல்லையே என அவன் பார்வை வேறு விதமாக மாறியது. ஓரிரு கணங்கள் அவளை பார்த்து கொண்டே இருந்தவன், அம்மோ உன் மடியில படுத்துக்கவா என அவன் ஒரு குழந்தையைப் போல் அவளிடம் அனுமதி கேட்க, இது உனக்காக இடம், எதுக்கு என்கிட்ட அனுமதி கேட்பாயா ருத்ரா என கேட்க அதற்கு மேல் அவன் எதுவும் பேசவில்லை. அவள் கீழே அமர அவள் மடியில் சிறு குழந்தை போல படுத்துக் கொண்டான். அவன் தலையை அவள் ஆதரவாக தடவி கொடுக்க ஆரம்பித்தாள். அவள் கையை தன் கன்னத்தில் எடுத்து வைத்தவன், அம்மோ என்ன என்ன சூழ்நிலை வந்தாலும் என்னை விட்டு போயிடாதடி, அதை மட்டும் என்னால தாங்கிக்கவே முடியாது என சிறு குழந்தை போல் அவன் பேசிக் கொண்டிருக்க, ருத்ரா ஏன் இப்படி எல்லாம் பேசுற என ரோஜாவே சற்று கோபம் கொள்ளவே செய்தாள். என் உயிரே போனாலும் உன்னை விட்டு போக மாட்டேன் என அவள் கண்கள் கலங்கி கூற அதில் பதறியவன் அவள் மடியில் படுத்தபடியே அவள் தலையை அருகில் இழுத்து அவள் இதழை தனக்கு சொந்தமாக்கி கொண்டான். ஒரு முடிவே இல்லாமல் அந்த முத்தம் நீண்டு கொண்டே போக சற்று நேரம் மூச்சுக்காக கஷ்டப்படுபவளை விடுதலை அளித்தான்.
ருத்ரா, நம்ம குழந்தை பெத்துக்கலாமா என அவளே ஒரு குழந்தை போல் அந்த கேள்வியை தேவிடம் கேட்க அதில் கலகலவென சிரித்தவன், ஒண்ணு என்ன பத்து குழந்தை பெத்துக்கலாம் என அவன் கைகள் அவளின் புடவையின் பின்னை கலட்ட அதில் அவளின் புடவை சரிந்து முன்னழகு அவன் முகம் அருகே காட்சியளித்து அவனை பித்தனாக்கி கொண்டே இருந்தது. அதில் பெண்ணவளின் இயற்கையான கூச்சு சுபாவம் மேலோங்க தன் கைகள் இரண்டையும் தன் மார்புக்கு அரணாக குறுக்கே மறைத்துக் கொள்ள அதில் பொய்யாக கோபம் கொண்டு, அம்மோ நான் செய்தது உனக்கு பிடிக்கலையா என அவன் பொய்யாகத்தான் அந்த வார்த்தையை கேட்டிருந்தான். அந்த வார்த்தையை பொறுக்க முடியாதவள் தன் மார்பை மூடியிருந்த தன்னுடைய கைகளை விலக்கிய ரோஜா அவனை பிடித்து இழுத்து அவன் தலையை தன் மார்போடு சேர்த்து இறுக்கிக் கொண்டே, ருத்ரா உனக்கு என்கிட்ட என்ன வேணுமோ எடுத்துக்கோ ருத்ரா என அவள் சொல்லிவிட அவளின் திடீர் செயலும் அவளின் சம்மதமும் தேவிற்கு அவள் மேல் பித்து பிடிக்க வைத்தது. அவள் மார்பில் இன்னும் தன்னை தொலைத்தவன், அம்மோ காலம் முழுவதும் இதே அன்போடு என்னை இதே இடத்துல வச்சுக்கோடி என சொல்லிக்கொண்டே இருக்க ரோஜா அவன் சொன்ன வார்த்தைகளில் புன்னகைத்தவள் அவனை தன்னிடமிருந்து பிரித்து பெட்டில் சாய்த்தவள் அவனின் ஒவ்வொரு ஆடைகளையும் அவளே தன் கை கொண்டு அகற்றியவள் தன்னுடைய ஆடைகளையும் களைந்து அவன் மீது முழுவதுமாக ஏறி படர்ந்தாள். தேவிற்கு இது சொல்ல முடியாத இன்ப அதிர்ச்சியாக இருந்தது. ரோஜா தன்னை ஒரு முறையாவது இப்படி ஆளமாட்டாளா என பல முறை நினைத்து ஆசை கொண்டிருக்கிறான் தேவ். ஆனால் அந்த சிறு பெண்ணிடம் எப்படி கூறுவது என பல முறை அவன் ஆசையை அவனுக்குள்ளேயே மறைத்து வைத்திருந்தான். ஆனால் எதை நினைத்து ஆசை கொண்டானோ அதை அவன் சொல்லாமலேயே ரோஜா அவன் ஆசைகளை ஒவ்வொன்றாக நிறைவேற்றத் தொடங்கினாள். அவளின் ஒவ்வொரு செய்கையும் அவனுக்கு இதுவரை இல்லாத புது சுகத்தை அளிக்க ஒவ்வொன்றையும் இனிமையாக ரசிக்க தொடங்கினான். ஆனால் தேவிற்கு தெரியவில்லை அவன் எது நினைத்தாலும் ரோஜா நன்றாகவே உணர்வாள் என்று. ஆனால் அவனுக்கு இது பிடிக்கும் என ரோஜா ஒரு தைரியத்தில் இப்படி ஆரம்பித்து விட்டாலும் அதை எப்படி முடிக்க வேண்டும் என்று அவளுக்கும் தெரியவில்லை. இத எப்படி தன்னுடைய ருத்ரன் கிட்ட கேட்க போறோம் என்று எண்ணி வெக்கம் கொண்டவள் அதே இடத்தில் சில கணம் உறைந்து இருக்க அவள் மனதை நன்றாக அறிந்தவன், அம்மோ என்கிட்ட உனக்கு என்கிட்ட உனக்கு என்னடி வெக்கம், நானே சொல்லித்தரேன் என அவனும் திடீரென அப்படி சொல்லிவிட ரோஜாவிற்கு தான் வெக்கம் தாங்க முடியாமல் அதே நிலையில் அவன் நெஞ்சில் முகத்தை சாய்த்து கொண்டாள். இப்போது ஒவ்வொன்றாக அவன் வார்த்தையில் சொல்லும் போதும் அவளுக்கு இதுவரை அவர்கள் கூடும்போது இருந்த வெக்கத்தை விட இன்று அவளாக அவனை எடுத்துக்கொள்ளும் போது வந்த வெக்கமே ரோஜாவிற்கு அதிகமாக இருந்தது. ரோஜா அப்போதுதான் தேவியின் முகத்தை பார்க்க அந்த முகத்தில் இத்தனை நாள் இருவரும் உடலால் சேர்ந்த போது இருந்த தேவின் முகத்தில் ஏற்படும் ஒருவித கிறக்கத்தை விட பல மடங்கு இன்று அந்த கிறக்கம் அவன் முகத்தில் நன்றாகவே கூடியிருந்தது தெரிந்தது. அதை ரோஜாவும் பார்த்து உணர்ந்தவள் வெக்கம் கலந்த மகிழ்ச்சி கொண்டாள். அவள் பெண்மையில் அவன் ஆண்மை அடங்கிய சுகத்தை விட இன்று அவன் ஆண்மையில் அவளின் பெண்மை அடங்கியது ருத்ரதேவனுக்கு வார்த்தைகளில் சொல்லி விவரிக்க முடியாத அளவுக்கு காம உச்சத்தின் திருப்தியாகவே உணர்ந்தான்.
ரோஜாவிற்கோ இன்னும் சந்தோஷமும் வெக்கமும் கலந்து தன் ருத்ரனை தன் உடலாலும் மனதாலும் திருப்தியான மகிழ்ச்சியை அவனுக்கு கொடுத்து முடித்த களைப்பில் அவன் நெஞ்சிலேயே ரோஜா தஞ்சமடைய அவளின் செய்கையில் அவள் நெற்றியில் காதலோடு முத்தமிட்டவன், இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் அம்மு, அப்பப்போ இப்படி செய்யறியா எனக்கு என தயங்கிக் கொண்டே அவளிடம் தேவ் கேட்டு வைக்க முகம் சிவந்த ரோஜாவிடம் ஆயக்கலைகள் அறுபத்தி நான்குல ரெண்டு தான் முடிச்சிருக்கோம் அம்மு, இன்னும் அறுபத்தி ரெண்டு மிச்சம் இருக்கு என தேவ் சொல்ல அவளுக்கு அவன் சொல்லும் வார்த்தைகள் ஏதேதோ செய்ய அவன் உதட்டில் கையை வைத்து மூடியவளின் கைகளை விலக்கி அவளை லேசாக சரித்து அவள் மார்பில் தஞ்சமடைந்தவன் தனக்கு எது தேவையோ அதை நீண்ட நேரமாக எடுத்துக்கொள்ள ஆரம்பித்தான். தன் மார்பின் மீது குழந்தையாகி போனவனிடம், ருத்ரா, மேரியம்மாவை பார்க்கணும் போல இருக்கு, அவரோட ரெண்டு நாள் தங்கிட்டு வரட்டுமா என ரோஜா கேட்க அவள் கேட்ட கேள்விக்கு பதில் கூற முடியாமல் அவள் மார்பை தன்னிடமிருந்து விலக்கவும் முடியாமல் கஷ்டப்பட்டவன் அவள் திடீர் கேட்ட கேள்வியில் அவன் இதயம் வலி கொண்டது. திருமணமான திருமணமானதிலிருந்து அவளை இதுவரை பிரிந்ததே இல்லை. அப்படி இருக்க எப்படி பிரிய முடியும்? ஆனாலும் தன்னவள் இப்படி கேட்டிருக்க எதுவும் சொல்ல முடியாத நிலையில் மனமே இல்லாமல் தலையை ஆட்டி வைத்தான். மெதுவாக அவளிடமிருந்து மனமே இல்லாமல் பிரிந்தவன் அவள் அருகே சென்று, அம்மோ ரெண்டு நாள்ல வந்துருவில்லையா என திரும்ப திரும்ப அவளிடம் சிறு குழந்தை போல் கேட்டுக்கொண்டே மீண்டும் அவள் மார்பில் தஞ்சமடைய தொடங்கினான் அந்த ஆறடி ஆண்மகன். நீண்ட நேரத்திற்கு பிறகு இருவரும் சேர்ந்து நீராடி விட்டு மேரி அம்மாவை பார்க்க சென்றனர். மேரி அம்மாவிற்கு ரோஜா தன்னோடு இருக்க போவதை நினைத்து மிக மகிழ்ச்சியாக இருந்தது. ஆனால் தேவிற்கோ அவளை பிரிய மனமே இல்லாமல் விடை பெற்று சென்றான். ஆனாலும் அவன் மனதில் ஏதோ நெருடல் இருந்து கொண்டே இருந்தது ரோஜாவை நினைத்து. இருந்தாலும் மேரியம்மா தான் இருக்கிறாரே என சிறிது அசால்ட்டாக இருந்து விட்டான். ரோஜா மேரியம்மாவிடம் ரோஜாவை மேரியம்மாவிடம் விட்டுவிட்டு கம்பெனியில் ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்கவே அதில் தன்னை முழுவதுமாக ஈடுபடுத்திக் கொண்டான் தேவ். ஆனாலும் அவ்வப்போது ரோஜாவின் நினைவு அவனுக்கு வந்து போனது. நாளை எப்படியாவது அவளை பார்த்து விட வேண்டும் என கூறிய மனதை அடக்கியவன் பல கோடி ப்ராஜெக்ட் மீட்டிங் என்பதால் தன் போனை சுவிட்ச் ஆஃப் செய்திருந்தான். ரோஜாவை ஆசிரமத்தில் பார்த்த டேவிட் உற்சாகத்தின் எல்லைக்கே சென்றான். தன் திட்டம் இவ்வளவு சுலபமாக நடக்கப் போவது எண்ணி தான் இவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்தான். ஆனால் மேரி அம்மா இருந்ததால் தன் திட்டம் நடக்காது என உணர்ந்தவன் மேரி அம்மா குடிக்கும் பாலில் தூக்க மாத்திரை ஒன்றை கலந்தான். இதை எதையும் அறியாதவர் அந்த பாலை குடித்துவிட்டு தனக்கு மயக்கம் வருவது போல் இருக்கு என கூறி தூங்க ஆரம்பித்தார். ரோஜாவும் இதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. அவருக்கு சமீப காலமாக உடல்நிலை சரியில்லாத காரணமாக நினைத்து விட்டாள். அப்போதுதான் ரோஜாவின் போனிற்கு தெரியாத நம்பரிலிருந்து கால் வரவே யார் என்று யோசித்துக் கொண்டே காலை அட்டன் செய்தாள். அதில் கேட்கப்பட்ட செய்தியை கேட்டு மிகவும் அதிர்ச்சி அடைந்தாள் ரோஜா. தேவிற்கு ஒரு விபத்து ஏற்பட்டதாகவும் அவனை மருத்துவமனையில் வைத்திருப்பதாகவும் ரோஜாவிற்கு கூறப்படவே அதில் முழுவதுமாக தன்னை மறந்தவள் அடுத்தது என்ன செய்வதென்று தெரியாமல் தன்னுடைய ருத்ரனுக்கு போன் செய்தாள். அப்போது போனும் ஸ்விட்ச் ஆஃப் என்று வரவே அவளுக்கு சொல்லப்பட்ட செய்தி உண்மை என நினைத்தவள் பதறிக்கொண்டு போனில் கூறிய மருத்துவமனையை நோக்கி செல்ல போக மேரி அம்மாவிடம் கூறலாம் என அவரை பார்க்க அவர் தூக்கத்தில் ஆழ்ந்து இருக்க ரோஜா எதையும் யோசிக்காமல் ஆசிரமத்தை விட்டு வெளியே அழுது கொண்டே சென்றாள். அப்போதுதான் ரோஜாவின் பின்னால் யாரோ துணியை வைத்து அவள் முகத்தில் அழுத்த அதில் முழுவதுமாக மயங்கினாள் ரோஜா. அந்நேரம் ருத்ரனுக்கு மனதில் ஏதோ நெருடல் வந்து கொண்டே இருந்தது. ஏனோ உடனே ரோஜாவை பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் தோன்றியது அவனுக்கு. அது ஏன் என்று அவனுக்கு தெரியவில்லை. பாதியிலேயே மீட்டிங்கை கேன்சல் செய்தவன் ஆசிரமத்திற்கு சென்று ரோஜாவை தேட அங்கே அவள் இல்லை. அப்போதுதான் மேரி அம்மா லேசாக மயக்கம் தெளிந்து எழுந்து பார்க்க அங்கே தேவ் நின்று கொண்டிருந்ததை பார்த்து, எப்ப வந்தீங்க தேவ் என்று மேரி அம்மா கேட்க அவன் கேட்டதோ ரோஜா எங்கே என்றுதான். மேரி அம்மாவிற்கு ஒன்றும் புரியவில்லை, ஏன் தேவ் இப்படி கேட்கிறான் என்று. இங்குதானே இருந்த ரோஜா சற்று நேரம் முன் என்று அவர் தடுமாற, இல்ல நான் எல்லா இடத்திலும் பார்த்துட்டேன், ரோஜா இல்ல, ரோஜாவின் போனும் சுவிட்ச் ஆஃப்னு வருது என மேரி அம்மாவிடம் அவன் விளக்கி கொண்டிருக்க மேரி அம்மாவிற்கும் சற்று பயம் எழவே செய்தது. கொஞ்சம் கொஞ்சமாக தேவ் மனிதத்துவத்தை இழக்க ஆரம்பித்தான். பழைய ருத்ரதேவனாக அங்கு மாறி நின்றிருந்த வேளையில் தீரன் வந்து சேர்ந்தான். தீரனுக்கும் மேரி அம்மாவிற்குமே தேவை பார்க்க பயமாக இருந்தது. அண்ணா, ரோஜாவோட போன் கடைசியாக ஆசிரமத்துக்கு வெளியே தான் ஆஃப் ஆயிருக்கு. இப்போதுதான் கண்ட்ரோல் ரூம்ல இருந்து தகவல் வந்தது. அதன்படி பார்த்தா ரோஜா இங்கே ஆசிரமத்தின் வெளியில தான் கடத்தப்பட்டிருக்கா என தீரன் கூறிய அடுத்த நொடி ஏற்கனவே ரோஜாவை காணவில்லை என்ற பதட்டமே அவனை வெறி கொள்ள செய்தது. இப்போது யாரோ கடத்தி இருக்கிறார்கள் என்பதை கேட்டவன் என் ரோஜாவை தொட அளவுக்கு யாருக்கு தைரியம் வந்துச்சு என ஆக்ரோஷமாக கத்திக்கொண்டு இருந்தான். தீரா, இன்னும் ஒரு மணி நேரத்துல என் ரோஜா எனக்கு வந்தாகணும். அவளை யார் கடத்தி இருந்தாலும் அவங்கள உயிரோட விட மாட்டேன், விடவே மாட்டேன் என கத்திக்கொண்டே அந்த இடத்திலிருந்து வெளியில் சென்றான். தீரன் மேரி அம்மாவின் அருகில் வந்து, அம்மா நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க, சற்று நேரத்துல நாங்க ரோஜாவை கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வரோம் என மேரி அம்மாவிற்கு தைரியம் சொல்லிவிட்டு அவனும் தேவின் பின்னால் ஓடினான். ரோஜாவிற்கு கொஞ்சம் கொஞ்சமாக மயக்கம் தெளிய ஆரம்பித்தது. கண்கள் மெதுவாக பிரித்தவள் அப்போதுதான் உணர்ந்தாள் தான் வேறு எங்கோ இருப்பதை, அதுவும் கைகள் கட்டப்பட்ட நிலையில் தான் கடத்தப்பட்டிருக்கிறோம் என அப்போதுதான் அவளுக்கு தெளிவாக புரிந்தது. இருட்டு அறையில் இரு கைகளும் கட்டப்பட்டிருக்க அதை அவிழ்க்க எவ்வளவோ போராடியும் முடியாமல் போனது அவளுக்கு. என்ன நடந்தது என்று கொஞ்சம் கொஞ்சமாக யோசித்தவளுக்கு இப்போதுதான் கடைசியாக வந்த போன் நினைவில் வந்தது. அப்போது என் ருத்ரனுக்கு ஒண்ணுமாகவில்லை என கடத்துவ என்னை கடத்துவதற்காகத்தான் பொய் சொல்லி இருக்கிறார்கள் என தான் கடத்தப்பட்ட போதும் தன் ருத்ரனுக்கு ஒன்றுமில்லை என தெரிந்து சந்தோஷம் கொண்டாள் அந்த பேதை.
அப்போதுதான் யாரோ அறைக்கு வரும் சத்தம் கேட்டு ரோஜா நிமிர்ந்து பார்க்க அங்கே டேவிட் அவளையே வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டு இருந்தான். ரோஜாவிற்கு இது மிக பெரிய அதிர்ச்சியாக இருந்தது. டேவிட், நீங்களா என்ன கடத்தியது? ஏன் இப்படி செஞ்சீங்க? உங்களுக்கு நான் என்ன பாவம் செஞ்சேன் என ஒவ்வொரு கேள்வியாக அவள் அடுக்கிக் கொண்டே போக, இரு ரோஜா, நானே ஒவ்வொரு கேள்விக்கும் பதில் சொல்றேன் என நக்கலாக அவன் சிரித்து கொண்டிருந்தான். என்ன ரோஜா பாக்குற? பல வருடங்களா பழகியவன் இப்படி நம்ம கடத்திட்டானே என்று யோசிக்கிறியா? ஆமா, ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, பல நாள் திட்டம் இது என வில்லனை போல் சிரிக்க தொடங்கினான். என்ன பாக்குற? உன்னை எப்படியாவது அடையணும்னு என் பல நாள் ஆசைப்பட்டு உன்னை நெருங்கி வந்த போதெல்லாம் என்னை தள்ளி வச்சுட்டு எவனோ ஒருவனை திருமணம் செஞ்சு கொள்ள உனக்கு எப்படி நீ மனசு வந்துச்சு? நான் நினைக்கவே இல்லை நீ திருமணம் செஞ்சு கொண்டு என்னை விட்டுட்டு போயிடுவேன்னு. இப்போதும் ஒன்னும் இல்ல, ஒரு நாளாவது என் ஆசைக்கு இணங்கியோ உன்னை விட்டு இணங்கிப்போ, உன்னை விட்டு விடுறேன் என அவன் கூற ரோஜா இதையெல்லாம் கேட்டு பயப்படுவாள் என நினைத்தவனுக்கு அவளின் சிரிப்பு பெரும் கேள்வியாக அமைந்தது. ஏனென்றால் ரோஜா அவன் சொல்வதையெல்லாம் கேட்டு சிரித்து கொண்டு இருந்தாள். டேவிட், ஏன் சிரிக்கிறேன்னு பாக்குறியா? உன் சுண்டு விரல் என் மேல படுவதற்கு முன் என் ருத்ர இங்க வந்துருவாரு. என்ன கடத்துவதற்கு முன் நீ அவரை பத்தி விசாரிச்சிருக்க வேணுமா வேண்டாமா? நானே சொல்றேன் கேளு. மத்த பெண்ணுங்க மத்த பெண்களுக்கு ஆபத்துனாலே ஆபத்து ஏற்படுத்துவர உயிரோட விடமாட்டார் ஏன் ருத்ரன். நீ என்னன்னா அவரோட உயிரான என்னையே தொடுவேன்னு சொல்ற. என் கழுத்துல கத்தி வச்சதுக்கே மிக பெரிய ரவுடிய என் கண்ணு முன்னால கொன்னாரு என் கணவன். நீ என்னன்னா என் கற்பின் மீதே கை வைக்கிறேன்னு சொல்றியே, நீ எல்லாம் ஏமாத்திரம். உன்னை எப்படி எல்லாம் கொல்லுவார்னு நினைச்சு பார்த்தேன், அதனாலதான் சிரிப்பு வந்துச்சு என அவள் கூறி முடிக்க இறுதியாக கூறுகிறேன், டேவிட், என்னை விட்டுடு, இல்லைன்னா உன் உயிருக்கு நான் உத்தரவாதம் இல்லை என அவனுக்கு எச்சரிக்கை விடுத்தாள் ரோஜா. அதெல்லாம் அவன் காதுகளில் விழவே இல்லை. என்னடி சொன்ன? என்ன அவன் கொல்ல போறானா? அப்படியே நான் செத்து போதா இருந்தா கூட உன்னோட வாழ்ந்துட்டு தான் செத்து போக போறேன் என ரோஜாவை பார்த்து தவறாக பேசிக்கொண்டே முன்னேறி கொண்டிருந்தான். ரோஜா என்னதான் தைரியமாக இருந்தாலும் சற்று பயம் அவளை ஆக்கிரமிக்கவே செய்தது. டேவிட்டால் ரோஜாவை ஒன்றும் செய்ய முடியாவிட்டாலும் அவனால் மிக பெரிய துன்பத்திற்கு தான் ஆளாக போவது ரோஜா அறியாமல், ருத்ரா எப்படியாவது என்னை வந்து காப்பாத்து என கடவுளிடமும் கணவனிடமும் வேண்டிக் கொண்டு இருந்தாள். இனி என்ன நடக்கப் போகிறது என கூறுங்கள் நண்பர்களே. தொடரும்.
என்ன நண்பர்களே, கதை பிடிச்சிருக்கா? கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.